ஐயோ ஐயோ, என்னோட தலைமுடி, என்னோட தலைமுடி, ஏன் தலைமுடியை விட்டுருங்க விட்டுருங்க. நம்ம தலையில முடி எல்லாம் கரெக்டா இருக்குல்ல? என்ன கனவு இது? பெரிய மருமவகிட்டே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். கொஞ்சம் இல்ல நம்ம தலையில மொட்டை போட்டிருப்பாளுங்க. இன்னைக்கு காலையில கண்ட கனவே சரியில்லை. இன்னைக்கு நாள் ஃபுல்லா எப்படி போக போதோ தெரியல.
காலை ஆறு மணி.
இவளுக்கு என்னாச்சு? என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு மூஞ்சி தொங்க போட்டு வந்திருக்கா. அடியே,
எக்கோய் சொல்லுங்க.
என்னடி சோகமா எங்க போயிட்டு இருக்க?
எக்கோய், நான் தூக்கு போட போயிட்டு இருக்கேன்க்கா, போயிட்டு வரேன்க்கா.
என்னது தூக்கு போட போறாளா? அப்ப இந்த தாய் கிழவிய புடிச்சு உள்ள வச்சிருவாங்களா? ஒரே ஜாலிதான். எத்தேய்
என்னடி இப்ப எதுக்கு காலையும் வாயவும் பொளந்துட்டு நின்னுட்டு இருக்க?
ஏத்தே ஏத்தே, அது வந்து
என்னடி வந்து போயிட்டுன்னு ஃபர்ஸ்ட் நேரா நின்னு பேசுடி.
எத்த முத்துமாரிய நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
நான் டெய்லியும் தாண்டி அவளை ஏதாவது சொல்லிட்டு இருக்கேன். ஏன் என்ன விஷயம்?
ஐயோ எத்த, டெய்லியும் நீங்க ஜெயில்ல களி சாப்பிட போறீங்க த.
என்னடி உளற? நான் ஏன் ஜெயிலுக்கு போக போறேன்?
நான் உளறேனா? எத்த அவ தூக்கு போட போறேன்னு சொல்றாத்த.
என்னடி சொல்ற?
ஆமத்த, இப்பதான் இந்த பக்கம் சோகமா போனாத்த. ஏன்னு கேட்டதுக்கு தூக்கு போட போறேன்னு சொல்லிட்டு போனாத்த.
என்னடி சொல்ற? நான் எவ்வளவுதான் அவளை திட்டினாலும் அவ எனக்கு மாவா மாதிரி.
பேசும்போது மட்டும் நாக்குல நரம்பில்லாம பேசுறது இந்த தாய் கிழவி இப்ப எப்படி நடிக்கிறா பாரேன். ஏத்தேய், அவ நம்மளை விட்டு போயிட்டாளே தேய்.
மருமவளே.
கிழவிக்கு உண்மையாலுமே உன் மேல பாசம் இருக்குமோ? இப்படி தேம்பி தேம்பி அழுவுறா. ஏன் தை இப்படி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கீங்க? முத்துமாரி மேல உங்களுக்கு அம்பிட்டு பாசமா?
அப்படிலாம் இல்லடி, கறியா சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு திடீர்னு எப்படி களி சாப்பிடும்? அதை நினைச்சுதாண்டி நான் இப்படி அழுகிறேன்.
கிழவிக்கு எவ்வளோ கொழுப்ப பாரு.
மருமவளே, எனக்கு ஒரு உதவி செய்யறியாமா?
சொல்லுங்க தேய், உங்களுக்காக என் உயிரையும் கொடுப்பேன் தேய். என்ன உதவி தேய்?
மருமவளே, ஒருவேளை நான் ஜெயிலுக்கு போயிட்டேனா வாரத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும் கறிசோறு செஞ்சு எடுத்துட்டு வந்து குடுடி. என்னால கறிசோறு மட்டும் சாப்பிடாம இருக்க முடியாதுடி.
ஜெயிலுக்கு போனா கூட வாய்க்கு நல்லா வக்கனையா திங்கணும்னு நினைக்கிறா பாரு கிழவி. இவ கொழுப்பு அடங்கவே அடங்காது. சரிங்க த, உங்க ஆசையை நான் கண்டிப்பா நிறைவேத்துறேன் த. வாரம் ஒரு தடவை உங்களுக்கு கறி கஞ்சி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போறேன் த. நான் நீங்க அழுவாதீங்க த.
என்னாச்சு? எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் நடுவீட்ல நின்னு அழுதுட்டு இருக்கீங்க?
அடியே, நீ இன்னும் சாவலையா?
என்னடி இப்படி குத்துக்கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்க? நீ தூக்கு போட போலையா?
என்னத்தை சொல்றீங்க? அக்கா என்னடா சாவலையான்னு கேக்குறாங்க, நீங்க என்னடா தூக்கு போட போலையான்னு கேக்குறீங்க. இங்க என்ன நடக்குது?
எங்க போறேன்னு நான் கேட்டதுக்கு நீ தானடி தூக்கு போட போறேன்னு சொன்ன.
ஆமாக்கா, நான் தூக்க எடுத்துட்டு போயிட்டு அதுல பால் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அடியே முத்துமாரி, நீ என்னடி சொல்ற? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
பெரியவ தாண்டி சொன்னா நீ தூக்கு போட போயிட்டு இருக்கேன்னு.
ஐயோ எத்தை, நான் சொன்னது இந்த தூக்கு தேய். தூக்கு பத்தத்தை எடுத்துட்டு போய் பால் வாங்கிட்டு வந்தேன் தேய்.
அடிப்பாவி, நீ தான் சொன்னியா? நான் கூட எத்தைய ஜெயிலுக்கு கூட்டு போயிடுவாங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன்டி.
என்னடி சொன்ன? நான் ஜெயிலுக்கு போனா உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
ஆ, இல்ல தேய், நீங்க ஜெயிலுக்கு போய் ரொம்ப கஷ்டப்படுவீங்கல்ல தேய், அதை தான் நான் சொல்ல வந்தேன் தேய்.
சரி சரி, உங்க பஞ்சாயத்தெல்லாம் அப்புறமேல் வச்சுக்கோங்க. எத்தை, நான் பால் எடுத்துட்டு வந்துட்டேன். எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு தாங்க. இந்தாங்க.
ஸ்ட்ராங்கா உனக்கு காஃபி அடி வேணும் காஃபி. இருடி, நான் உனக்கு பாயாசத்தையே போட்டு எடுத்துட்டு வரேன். தூக்கமே இல்ல. நேத்து இந்த சின்னவ படாத பாடுபடுத்திட்டா, தலையெல்லாம் வலிக்குது.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு ஒரு மூணு நாள் மட்டும் போயிட்டு வரேன் தேய்.
ஏன், என்னாச்சு? உங்க அம்மாக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா?
அவங்க நல்லா தான் தேய் இருக்காங்க, சும்மா போய் நான் பார்த்துட்டு வரலாம் தான் தேய் கேட்டேன்.
சரி சரி சின்ன பொண்ணு, நீ போயிட்டு வா.
என்ன தாய் கிழவி ஏதாவது சொல்லுன்னு பார்த்தா எதுவுமே சொல்லலையே, போயிட்டு வான்னு சொல்லிருச்சு.
போன மாசம் தான் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்தா. இப்படியே விட்டா இவ எல்லா வேலையும் என் தலையிலேயே கட்டிடுவாளே. ஒரு ஆக்டிங்க போடுவோம்.
ஐயா ஐயா, யாரா இருக்கீங்களா?
எத்தேய், என்னாச்சு தேய்?
சின்ன பொண்ணு, எனக்கு கை கால் எல்லாமே நோவுதுமா, குளிர் காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்குமா, என்ன பண்றதுனே தெரியலையே.
அதானே பார்த்தேன், இன்னும் ஆரம்பிக்கலையே நினைச்சேன், கிளவி ஆரம்பிச்சிட்டா.
என்ன மருமவளே, ஏதோ வாய்க்குள்ளேயே முனவரியே. ஒன்றும் இல்லை தேய், உங்களுக்கு கை கால்லாம் நோவுதுன்னு சொன்னீங்கல்ல, அதான் வீட்லயே வச்சு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் தேய். ஹாஸ்பிட்டல்லாம் போவேணாம் சின்ன பொண்ணு, வீட்லயே வச்சு என்னை நல்லபடியா பார்த்துக்கோ சின்ன பொண்ணு. சரி தேய், இருங்க ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு கஞ்சி காய்ச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். என்னது கஞ்சியா? காலையில எந்திரிச்சோன்னே இட்லியும் கறி குழம்பும் வச்சிருந்தியே, அதை யார் சாப்பிடுவா? எத்தை, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நானும் உங்க மவனும் சேர்ந்து வெளுத்து கட்டிடுறோம். ஏதா மிந்துச்சுன்னா ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்றோம். இருங்க, நான் உங்களுக்கு போயிட்டு கஞ்சி ரெடி பண்ணிட்டு வரேன். தெரியாம வாய் கொடுத்து நம்மளே மாட்டிக்கிட்டோமோ, கறி குழம்பு கிடைக்காம போயிருமோ. எத்தே இந்தாங்க, சுவையான கஞ்சி, சூப்பரான கஞ்சி, சாப்பிடுங்க. பார்த்துட்டே இருந்தா எப்படி தேய், அப்புறம் எப்படி உடம்பு சரியாகும்? சும்மா அள்ளி குடிங்க. ஐயோ, எனக்கு இது விஷம் மாதிரியே தோணுதே. ம், எம் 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 எம். இன்னைக்கேன்னு பார்த்து கறி குழம்பு செம்ம டேஸ்டா இருக்கே. இவ வேற என்னை வெறுப்பேத்ததுக்கே என் முன்னாடியே வந்து திங்கிறா. அவசரப்பட்டு இட்லியும் கறி குழம்பு இருக்கிறது தெரியாம நான் வேற உடம்பு சரியில்லாத மாதிரி நடிச்சிட்டேன். வெக்கத்தை விட்டு சரி ஒரு வாய் குடுக்கறாளான்னு கேட்டு பாப்போம். மருமவளே, ஒரே ஒரு வாய் கறி குழம்பு மட்டும் குடுக்கறியாடி, வாய் எச்செல்லாம் ஊறுது. எத்தை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க இட்லி கறி குழம்பு எப்படி சாப்பிடுவீங்க? நீங்க கஞ்சியே குடிங்க.
கிழவி கேக்குதேன்னு ஒரு வாய் குடுக்கறாளா, நல்லா கொட்டிக்கிட்டு பேதி போவேன். என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட். ஓ அத்தே, இன்னும் நீங்க கஞ்சி குடிக்காம அப்படியே வச்சிட்டு இருக்கீங்க. சீக்கிரம் குடிச்சிட்டு குடுங்க. மதியானமும் உங்களுக்கு கஞ்சி தான். என்ன சொல்ற, மதியமும் கஞ்சியா? ஆமா தேய், உங்களுக்கு ஒரு மூணு நாளைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும். அந்த மூணு நாளுமே உங்களுக்கு கஞ்சி தான் தேய். மூணு வேளையுமே கஞ்சி தான் தேய்.
இல்ல இல்ல சின்ன பொண்ணு, எனக்கு காலையில குடிச்ச கஞ்சிலேயே உடம்புக்கு ரொம்ப தெம்பு வந்த மாதிரி ஃபீல் ஆகுதா, அதனால எனக்கு இனிமே கஞ்சியே வேண்டாம்.
அப்படியா தேய்? அப்ப நம்ம ஒரு ரேட்டு வேணா ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்துடலாமா? ஐயோ அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம். இல்ல இல்ல, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாத மாதிரி தான் இருக்கு, வேண்டாம் வேண்டாம். நீ சொன்ன மாதிரி எனக்கு மூணு நாள்ல சரியா போயிரும். மூணு நாளுமே எனக்கு மூணு வேளையுமே நீயே கஞ்சியே ஆக்கி கொடு. சரிங்க தேய், நீங்க சீக்கிரமா கஞ்சி குடிச்சு முடிங்க. நான் போய் மதியத்துக்கு சோறு கறி குழம்பு ஆக்குறேன். நல்லா வெடக்கோழியா வாங்கிட்டு வந்திருக்காரு உங்க மவன். நம்ம சைடு நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ.
மதியம் இரண்டு மணி.
மணி வேற ரெண்டாயிருச்சு. இந்நேரத்துக்கு சோறு கறி குழம்பு ரெடியா இருக்குமே. எப்படியாவது ஏதாவது பண்ணி அவகிட்ட கேட்டு வாங்கி நம்ம சாப்பிட்றணும்.
மருமவளே, அடியே மருமவளே.
எத்தை சொல்லுங்க.
சோறு கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சா? சித்த எடுத்துட்டு வாமா, நான் டேஸ்ட் பாக்குறேன். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டா இருக்கான்னு.
எத்தை அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் தேய். நீங்க ஒரு சொட்டு கூட கறி குழம்புலாம் வாயிலே வைக்க கூடாது. ஒரு வயசானவங்க இவ்ளோ தூரம் கேக்குறாங்களேன்னு கொஞ்சமாவது இறக்கம் இருக்கா? எப்படி இருக்கா பாரு, மனசாட்சியே இல்லாம. எத்தை நான் உங்களுக்கு போயிட்டு கஞ்சி எடுத்துட்டு வரேன்.
அம்மாடி சின்ன பொண்ணு, கஞ்சி எடுத்துட்டு வர்றதா வர, அது கூட ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் ஒரு கறி துண்டு போட்டு எடுத்துட்டு வரியா? வாயெல்லாம் நம நமன்னு இருக்குடி.
எத்தே நீங்க கறி குழம்பு வாசனையை கூட மூக்கால மோந்து பார்க்க கூடாது, பாத்துக்கோங்க. எனக்கு கெட்ட கோவம் வரும். உங்க உடம்பு தான் முக்கியம். எனக்கு உங்களை விட்டா யாருத்தே இருக்கா? சரி சரி, நீர் இருக்க நீர் வடிக்காத, போயிட்டு கஞ்சியே எடுத்துட்டு வா. சரி தேய்.
கல் நெஞ்சக்காரி, கொஞ்சமாவது மனசு கரையிறாளா?
எத்தே இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆஹா ஆஹா, மருமவளே என்னது இது? சோறு கறி குழம்பு முட்டை.
எத்தே நான் உங்களுக்கு தான் தே கொண்டு வந்தேன்.
மருமவளே, ஆனா எனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல.
எத்தே தலைக்கு மேல வெள்ளம் போனதுக்கு அப்புறமும் ஏன் நடிக்கிறீங்க? எனக்கு எல்லாம் தெரியும் தேய். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போக கூடாதுன்னு தானே நீங்க இவ்ளோ நேரமா நடிச்சிட்டு இருக்கீங்க.
அது வந்து மருமவளே, அப்படியெல்லாம் இல்லம்மா.
எத்தே உங்க மகளோட மாமியாரு இந்த மாதிரி பண்ணி உங்களை பார்க்க விடாம பண்ணா உங்களுக்கு எப்படித்தே இருக்கும்? உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நான் ஒன்னும் கொடுமைக்காரி இல்ல தேய்.
மருமவளே என்னை மன்னிச்சிருமா, நான் தான் அவசரப்பட்டு எதேதோ நினைச்சு எதேதோ செஞ்சிட்டேன்.
சரி தேய், நீங்க அழாதீங்க, ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. காலையில கஞ்சி குடிச்ச வயிறு பசி தாங்காது. எனக்கு உங்க மேல எந்த கோவமும் இல்ல தேய்.
நான் தான் சின்ன பொண்ணு, உன்னைய புரிஞ்சுக்காம நடந்துட்டேன், என்னையும் மன்னிச்சிருமா.
சரி தேய் சரி தேய், ஏன் அப்படியே பாத்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க. நீயும் ஒரு தட்டு சோத்த போட்டு வா சட்டு புட்டுன்னு, நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து வெளுத்து கட்டுவோம்.
மருமவளே சோறு கறி குழம்பு அசத்தல் தூள். உன்னைய மாதிரி இந்த உலகத்துல யாருனாலையும் சமைக்க முடியாது.
Thanks தேய்.
ஒருத்தவங்க ரொம்ப நல்லா சமைக்கிறாங்கன்னா அத மறக்காம
பாராட்டுங்க. நீங்க இந்த மாதிரி சமைச்சு யாரா பாராட்டியிருந்தாங்கன்னா அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.